வணக்கம். எல்லாரும் Ponniyin Selvan பார்த்துட்டீங்க தானே? அபாரமாக இருந்ததில்ல? அந்த படம் பார்க்கிற அனுபவம் அவ்வளவு மகிழ்ச்சி கடல்ல என்னை ஆழ்த்தியதுன்னு தான் சொல்லணும். ஏன்னா இது 50 வருஷ கனவு, பல பேரால் கைவிடப்பட்ட ஒரு முயற்சி. அதை மணிரத்னம் எடுத்து அதை திரையில பார்க்கிற போது அந்த கதையை இதுவரை படிக்காதவர்களுக்கு அது பிடித்திருக்கிறது என்பது பெரியதல்ல, அந்த கதையை படித்தவர்களும் இதை விட பெட்டரா செஞ்சிருக்கவே முடியாதுப்பா என்று ஒத்துக்கொள்ளுகிற அளவில் திரைக்கதையும் வசனமும் இருப்பதுதான் இந்த படத்தினுடைய மாபெரும் வெற்றி என்று நான் நினைக்கின்றேன். திரைக்கதையை அமைத்த மணிரத்னம் அவர்கள், ஜெயமோகன் அவர்கள், குமரவேல் அவர்களுக்கு மிகப்பெரிய பாராட்டுக்கள். வசனத்தால் படத்தை தூக்கி நிறுத்தி இருக்கிற ஜெயமோகன் அவர்களுக்கும், அபாரமான ஒளிப்பதிவினால் நம்மை வேறு ஒரு உலகத்துக்கு அழைத்து சென்றிருக்கின்ற ரவிவர்மனையும், இசைக்கோப்பினால் நம்மை பிரமிக்க வைத்திருக்கின்ற AR ரஹ்மானையும், எல்லா கதாபாத்திரங்களில் நடித்த எல்லா நடிகர்களையும் எப்படி எந்த சொற்களால் பாராட்டுவதுன்னே தெரியாத அளவுக்கு அந்த படம் நம்மை பிரமிப்பில் ஆழ்த்தி இருக்கின்றது. இப்போ இந்த படத்துல ரொம்ப ரொம்ப எனக்கு பிடித்த விஷயம், இது ரொம்ப நீளமான ஒரு கதை. இவ்வளவு பெரிய கதையை 2 பாகங்களா பிரிச்சு அந்த 2 பாகங்களுக்குள் அத்தனையும் எப்படி கொண்டு வர முடியும்? ஒரு உதாரணம் சொல்லட்டா, ஜெயசித்ராவும் ரகுமான் அவர்களும் பேசுகிற ஒரு காட்சி, அதாவது செம்பியன் மாதேவியும் மதுராந்தகரும் பேசுகிற ஒரு காட்சி படத்தில் இடம்பெற்றிருக்கிறது. நீங்க கதையை படித்தால் கிட்டத்தட்ட ஒரு 5 அல்லது 6 இடங்களில் செம்பியன் மாதேவியும் அவருடைய மகனும் பேசிக்கொள்கிற காட்சிகள் வந்துகிட்டே இருக்கும். இப்போ இந்த 5 தடவை அந்த காட்சியை வைக்க முடியாது, நமக்கு நேரம் கிடையாது. அதனால அந்த 5 முறைகள் அவர்கள் பேசுகிறதையும் ஒரே காட்சியில அவ்வளோ ப்ரிசைஸா என்ன நமக்கு தெரியணுமோ கதையில அதை மாத்திரம் வசனங்களினால் வைத்து அவர்கள் கதையை முன்னே நகர்த்தி செல்லுகிறார்கள். இதற்கு பிறகும் செம்பியன் மாதேவியும் மதுராந்தகரும் பேசுகிற ஒரு காட்சி வரும். அது பார்ட் 2ல இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஆனால் பார்ட் 1ல அத்தனையும் 5 முறை அவர்கள் பேசுவதை ஒரே காட்சியில் சுருக்கி இருக்கிற அந்த புத்திசாலித்தனம் என்னை பிரமிக்க வைக்கிறது. இது மாதிரி நிறைய உதாரணம் சொல்லலாம். முக்கியமா நான் உங்ககிட்ட சொல்ல வந்த காட்சி என்னன்னாக்க, எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் கல்கி அவர்கள் வர்ணித்த எல்லாத்தையும் சொல்ல முடியாது தானே, அதுக்கு நேரமும் இடமும் இல்லை தானே. இந்த காட்சி உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். கார்த்தியும் த்ரிஷாவும் சந்திக்கிற காட்சி எவ்வளோ கியூட்டா பண்ணியிருந்தாங்கல்ல 2 பேரும். அப்போ நீங்க இலங்கைக்கு என் தம்பிக்கு ஒரு ஓலை எடுத்து செல்ல வேண்டும் அப்படின்னு இளவரசி சொன்ன உடனே வந்தியத்தேவன் கிளம்பி வராரு. அப்போ வானதியும், நீங்க பொன்னியின் செல்வருக்கு நான் கொடுத்ததா சொல்லி அக்காவுக்கு தெரியாம நான் ஒரு ஓலை கொடுக்குறேன், அதையும் நீங்க எடுத்துட்டு போகணும்னு சொல்லிருக்கிற அந்த காட்சி நீங்க மறந்துருக்க மாட்டீங்க. அதுக்கு அடுத்தது நீங்க என்ன பாக்குறீங்க, போட்ல வந்தியத்தேவன் போய் கொண்டிருப்பதை தான் நீங்க பாக்குறீங்க. ஓடக்கார பெண்ணே பூங்குழலி எங்க போன அப்படின்னு சொல்லி அவர் தேடுறாரு. அப்போ அந்த பூங்குழலி கேரக்டர்ல நடிச்சிருக்கிற ஐஸ்வர்யா லட்சுமி அபாரமா பண்ணியிருக்காங்க. அப்படியே அந்த கடல்ல இருந்து புறப்பட்டு வந்து அந்த படகுக்குள் நுழைகிறத பார்த்த உடனே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், இவ தான் பூங்குழலி.
இவதான் வந்தியத்தேவனை வந்து கடல்ல படகு செலுத்தி கொண்டு இலங்கைக்கு கொண்டு போய் விட போகிற ஓடக்கார பெண் அப்படின்றத நீங்க புரிஞ்சிட்டு இருப்பீங்க. இப்ப கதை போக்குக்கு இது போதும். ஆனா அந்த கதையை படிக்கிற போது பூங்குழலியினுடைய என்ட்ரி இருக்கு பாருங்க, அந்த அழகைத்தான் இன்றைக்கு நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள போகின்றேன். கல்கி அதை எப்படி அமைக்கிறார் அப்படின்னு பார்க்கலாம். அலைக்கடல் பொங்காமல் ஓய்ந்திருக்கிற அலைக்கடல், சாயங்கால வேளையினுடைய மனோகரமான சௌந்தரியம். கதிரவன் வானத்தில் அஸ்தமிக்காமல் எதற்காகவோ தயங்கி நின்று கொண்டிருக்கின்றான். செக்கச் சிவந்த அந்த வானத்தில் கதிரவன் ஏன் நின்று கொண்டிருக்கின்றான்? ஒருவேளை படகை தள்ளிக்கொண்டு வருகின்ற பூங்குழலியினுடைய பாடலை கேட்பதற்காகத்தான் கதிரவன் இன்னமும் அஸ்தமனம் ஆகாமல் வானத்திலே தயங்கி தயங்கி நின்று கொண்டிருக்கிறானா என்ன? அதோ அந்த பாடலை நாமும் கேட்போம். அலைக்கடலும் ஓய்ந்திருக்க அகக்கடல் தான் பொங்குவதேன்? நிலமகளும் துயில்கையிலே நெஞ்சகம்தான் பதைப்பதும் ஏன்? வானகமும் நானிலமும் மோனமதில் ஆழ்ந்திருக்க மான்விழியாள் பெண்ணொருத்தி மனத்தில் புயல் அடிப்பதும் ஏன்? அப்படின்ற பாடலைத்தான் பூங்குழலி பாடிக்கொண்டு ஒற்றையிலே அந்த படகை செலுத்தி கொண்டு வருகின்றாள். அந்த பாடலிலே ஏன் இப்படி ஒரு சோகம் நம்முடைய நெஞ்சத்தை நெகிழ் வைக்கிறது? அந்த பாடலினுடைய சோகம் அந்த கடலையும் அந்த வானத்தையும் கூட வியாபித்து நிற்கிறதா என்ன? இந்த பாடலை பாடிக்கொண்டுதான் படகை தள்ளிக்கொண்டு பூங்குழலி கரைக்கு வருகின்றாள். கரைக்கு வந்த உடனே யோசிக்கிறா, கலங்கரை விளக்கம் பக்கத்துல போகலாமா, குழகர் கோவிலுக்கு போகலாமான்னு. கோடியக்கரையிலே இருக்கின்ற குழகரின் கோவிலில் வீற்றிருக்கின்ற சிவபெருமான் பாடல் பெற்றவர் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அங்க வந்தபோது, கோடியக்கரைக்கு வந்தபோது, அதாவது இந்த கதை நடக்கிறது இல்ல, அதுக்கு கிட்டத்தட்ட 200 வருஷம் முன்னாடி சுந்தரமூர்த்தி சுவாமிகள் கோடியக்கரைக்கு வந்து அங்கே இருக்கிற குழகரிடம், அந்த சிவபெருமானிடம் பாடி இருக்கிறார். இவ்வளவு தனியா இருக்கீங்களே நீங்க, எவ்வளவோ ஊர்கள்ல எவ்வளவோ கோயில்கள்ல உங்களை பார்க்க எப்படி கூட்டம் அலைமோதுகிறது, அதெல்லாம் விட்டுட்டு இந்த இடத்துல தனியா இருக்கீங்களே என்று சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அவர்கள் பாடிய தேவார பாடல் ஒன்று அந்த கோவிலில் இருக்கிற குழகர் பெருமானுக்காக பாடப்பட்டதுதான். கல்கி சொல்றாரு, இந்த கதை நடந்த அந்த சோழர் கால ஆட்சியில கூட குழகர் அப்படி தனியாத்தான் இருக்கிறார் என்று கல்கி எழுதுகின்றார். குழகர் கோவிலுக்கே போலான்னு பூங்குழலி முடிவு கட்டிவிட்டு அந்த கோயிலுக்கு வருகிறார். கோவிலில் இருந்த பட்டர் அப்போதுதான் பூசையை முடிக்கிறார். அவருக்கு பாவம் வயசாயிருச்சு. அந்த இடத்துல தனியா கோயிலுக்கு யாரும் வர்றதே இல்லை. பூங்குழலி வந்ததே அவருக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீ இந்த தேங்காவை சாப்பிட்டுட்டு இங்கேயே இருமா, நானும் பூஜையை முடிச்சிட்டேன், என்னை வீட்டில் விட்டுட்டு நீ போன்னு அவர் சொல்றாரு. ஏன்னா அவருக்கே தனியா போக பயம். ஆனா பூங்குழலி இருந்தா யாருக்கும் எந்த பயமும் கிடையாது. அவளை போல அந்த பகுதியை அறிந்தவர்கள் வேற எவருமே கிடையாதுன்னு சொல்லி அந்த பட்டருக்கு தெரியும். அப்ப அவர் கொடுத்த தேங்காவை பல்லால கரண்டி சாப்பிட்டுக்கிட்டு பூங்குழலி அப்படியே படுத்துக்கிட்டே இருக்கா. அவளுடைய அந்த படுத்த தோற்றத்திலிருந்து இரண்டு குதிரைகள் வருவதை அவள் பார்க்கின்றாள். அந்த ரெண்டு குதிரையில யார் வராங்கன்னு உங்களுக்கு தெரியும் தானே? வந்தியத்தேவனும் அவனுடைய நண்பனான பினாகபாணியும் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த ரெண்டு பேரும் வருவதை பார்க்கிற போது அந்த குதிரையின் மேலே இருக்கிற வந்தியத்தேவனுடைய முகம் அவள் கண்களுக்கு நேராக தெரிகிறது. அந்த முகத்தை அவ பார்க்கிறா. உடனே வந்தியத்தேவனுக்கு சந்தோஷத்துக்கு கேட்கணுமா, ஒரு பெண் அவனுடைய முகத்தை பார்க்கிறாள்ன உடனே அவ்வளவுதான், அவனுடைய பெருமையும் கர்வமும் அப்படியே ஏறிடுச்சு. அந்த பெண்ணை பார்த்த உடனே குதிரையிலிருந்து குதித்து வந்தியத்தேவன் வருகின்றான். பூங்குழலி அவனுடைய முகத்தை பார்க்கிறாள். ஆனா அவன் முகத்தை வந்து பாராட்டில அவ பார்க்கல, இவனுடைய முகம் ஆந்தையின் முகம் போல இருக்கிறதல்லவா அப்படின்னு மனசுக்குள்ள அவ நினைக்கிறா. அவள் மனதில் நினைப்பது மாத்திரம் அப்போது வந்தியத்தேவனுக்கு தெரிந்திருந்தால் எத்தனை வருத்தப்பட்டு இருப்பான். ஆனா அவன் நினைக்கிறான், இவனுடைய முகத்தின் அழகையும் காந்தியையும் பார்த்து அவள் பிரமித்திருக்கிறாள்னு நினைச்சுதான் குதிரையில இருந்து அவன் குதிச்சு இறங்கி வரான். உடனே பூங்குழலி ஓட ஆரம்பித்து விடுகிறாள். ஓடுகிற அவளை வந்தியத்தேவன் துரத்தி கொண்டே போகின்றான். எதனால் அவள் ஓடினாள்? எதற்காக வந்தியத்தேவன் அவளை துரத்தினான்? யாருக்கு தெரியும்? 1000 ஆண்டுகளாக இருக்கின்ற இயற்கை தான் அந்த பெண்ணை ஓடவும் அந்த வாலிபனை துரத்தவும் விட்டிருக்கிறது அப்படின்னு கல்கி எழுதுகிறார். ஓடுகிற பூங்குழலியை வந்தியத்தேவன் துரத்தி கொண்டே போகின்றான். ஒரு குறிப்பிட்ட பகுதிக்கு வருகிற போது அந்த இடத்துல புதை குழி இருக்கிறது. அப்படியே ஆளையே உள்வாங்குகிற சேற்று குழி அது. அதை பூங்குழலிக்கு அங்க அது சேற்றுக்குழி இருக்குன்னு தெரியும் தானே. அவள் மான்களைப் போல தாவி குதித்து அந்த குழியை தாண்டி ஓடி விடுகிறாள். ஆனா வந்தியத்தேவனுக்கு அது தெரியாது. அதுல காலை வைக்கிறா. உடனே என்ன நடந்தது என்று அவனுக்கு தெரியவில்லை. காலை பிடித்து யாரோ இழுப்பது போல உணர்கின்றான். என்ன ஏது என்று நிதானிப்பதற்குள்ளே இடுப்பு வரை அந்த சேற்றுக்குள்ளே அவன் புதைந்து விடுகிறான். ஐயோ ஐயோ ஐயோ, ஆபத்து ஆபத்துன்னு அவன் கத்துகிறான். ஓடிக்கொண்டிருக்கிற பூங்குழலி ஒரு நிமிஷம் நிற்கிறாள். ஐயோ இவன் மாட்டிக்கிட்டான்னு தெரிஞ்ச உடனே திரும்பி வருகிறாள். திரும்பி வந்து ஒரு துணியை போட்டு, அவளுக்கு என்ன பலம், ஏன்னா நடுக்கடலில் படகு செலுத்துகிற அந்த கை பார்க்கத்தான் மென்மையான கையாக இருக்கிறதே தவிர அவளுக்கு இருக்கிற பலம் யாருக்கும் கிடையாது. அப்படியே அலட்சியமா அவனை சேத்திலிருந்து வெளியில எடுத்துடுறா. இந்த சேற்றில் அகப்பட்டு கொண்டு யானைகள் கூட இறந்திருக்கின்றன அப்படின்னு அவ சொல்லும் போது வந்தியத்தேவனுக்கு உடல் சிலிர்க்கிறது. ஒரு நிமிஷத்துல அவன் வாழ்க்கையும் முடிஞ்சு போயிருக்கும் இல்ல, இந்த பெண் தானே தன்னை காப்பாற்றினாள் அப்படின்னு அவனுடைய மனசுக்குள்ளே ஒரு சின்ன நன்றி ஊற்று சுரக்கிறது. அவளை பார்த்து அப்போதுதான் அவன் கேட்கிறான், நீதானே பூங்குழலி அப்படின்னு. அது உனக்கு எப்படி தெரியும்னு அவ கேட்கிறா. தஞ்சாவூரில் இருக்கிற உன்னுடைய மாமன் மகன் சேந்தன் அமுதன் அவன்தான் சொல்லி அனுப்பினான், அவன்தானே உன்னுடைய காதலன் அப்படின்னு வந்தியத்தேவன் கேட்கிறான். அப்படின்னு உனக்கு யார் சொன்னதுன்னு பூங்குழலி கேட்கின்றார். அவன் மட்டும் இதை என் எதிரில் சொல்லியிருந்தான்னா இந்த கடல்லையே அவனை நான் தூக்கி போட்டிருப்பேன் அப்படின்னு பூங்குழலி சொல்லுகிறார். இப்போ வந்தியத்தேவன் மனசுல நினைக்கிறான், அடேப்பா, இந்த பெண்ணுக்கு ரொம்ப தான் தன்னை பற்றி தன்னுடைய தோற்றத்தை பற்றி பெருமை இருக்கிறதுன்னு நினைக்கிறான். அப்புறம் நீ எங்கிருந்து வர்ற என்று பூங்குழலி கேட்கிறாள். தஞ்சாவூர்லேருந்து வரேன், சக்கரவர்த்தியினுடைய மருத்துவத்துக்காக மூலிகைகள் சேகரிப்பதற்கு நானும் என்னுடைய நண்பனும் வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்றான். சொல்லும் போதே தன்னுடைய தன்னுடைய இடையிலே சொருகி இருக்கிற அந்த ஓலைகள் இருக்கிறதான்றதை தொட்டு தொட்டு பார்த்துக்கிறான் அவன். ஏன்னா அவன் வந்து மருத்துவத்துக்காக வந்திருக்கிறான், அவன் இலங்கைக்கு போவதற்காக வந்திருக்கிறான். பூங்குழலி அவனை வீட்டுக்கு கூட்டிட்டு போறா. பூங்குழலியினுடைய தகப்பனாரான தியாக விடங்கர் தான் அங்கே இருக்கிற கலங்கரை விளக்கத்தை பராமரிக்கிறவர். நண்பர்களே, இந்த கலங்கரை விளக்கத்தினுடைய ஒரு பகுதி இன்னமும் கூட கோடியக்கரையில் மிச்சம் இருக்கிறது. பராந்தக சக்கரவர்த்தியினுடைய காலத்திலே அமைக்கப்பட்ட கலங்கரை விளக்கம். அந்த கலங்கரை விளக்கத்து மேலே அந்த நெருப்பை போட்டு அங்க படகுகள் ரொம்ப கிட்ட வராதபடி எச்சரிப்பதற்காகத்தான் அந்த கலங்கரை விளக்கம் அமைக்கப்பட்டிருக்கிறது. என்ன காரணம்? கோடியக்கரையில் கடல் ஆழமே கிடையாது. பெரும் படகுகள் கலங்கள் வருகிற போது ரொம்ப உள்ள வந்துட்டாக்க அந்த கரையில வந்து தட்டிடும். அது அப்படி தட்டாமல் இருப்பதற்காகத்தான் அந்த கலங்கரை விளக்கம் அங்கே பராந்தக சக்கரவர்த்தியினுடைய காலகட்டத்தில் அமைக்கப்பட்டது. அதை பேணுகின்ற அந்த தியாக விடங்கரனுடைய மகள் தான் பூங்குழலி. அவங்க வீட்டுக்கு போறாங்க. இளைய பிராட்டியான குந்தவை தனக்கு கொடுத்த ஓலைகளை அவரிடம் வந்தியத்தேவன் கொடுக்கிறான். அதை படித்த உடனே அவருடைய முகம் மலர்ந்து விடுகிறது. சோழ ராஜ்யத்தில் அத்தனை பேரினுடைய அன்புக்குரிய மகளாக இருக்கிறவள் தானே குந்தவை பிராட்டி. அவங்களே ஓலை கொடுத்து இந்த வாலிபனை அனுப்பி இருக்கிறார்கள்ன உடனே அவருக்கு இவன் மேல எந்த சந்தேகமும் வரல. இப்போ அவன் கேட்குறான், எனக்கு இலங்கைக்கு போகணும், படகு செலுத்தணும், நீங்க யாரையாவது ஏற்பாடு செய்ய முடியுமா? நீங்க படகு செலுத்த முடியுமா? எனக்கு இப்ப கையில தெம்பில்லை, வயசாயிருச்சு. இங்கிருந்து இலங்கைக்கு படகு செலுத்தி கொண்டு போகிறவர்கள் 2 பேர் தான். ஒன்னே என்னுடைய மகன், இன்னொன்று என்னுடைய மகள். என்னுடைய மகன் ஏற்கனவே இலங்கைக்கு போயிட்டான். ஏன்னா நீ வர்றதுக்கு 2 நாள் முன்னாடி தான் சில பேர் வந்தாங்க. அவங்க வந்து சக்கரவர்த்திக்கு மந்திரித்து கட்டுவதற்காக அந்த தாயத்துக்கு யானையினுடைய முடி வேணும்னு ஏதோ சொன்னாங்க. அவங்கள கூட்டிட்டு என்னுடைய மகன் ஏற்கனவே இலங்கைக்கு படகிலே போய்விட்டான். இப்ப பாக்கி இருப்பது ஒரே ஒரு ஆள் தான், என் பொண்ணு தான். அவளை விட நல்லா படகு செலுத்த யாராலையும் முடியாது. ஆனா என் மகள் ஒரு மாதிரி, நீ போய் கேட்டு அவ முடியாதுன்னு சொல்லிட்டான்னு வச்சுக்க, ஏன் அவ மனசை மாத்திக்கவே மாட்டான், சொன்னா சொன்னதுதான். அதனால சமயம் பார்த்து நீ கேட்க வேண்டும் அப்படின்னு அப்பா வந்து வந்தியத்தேவனுக்கு தன்னுடைய மகளை பற்றி சொல்லுகிறார். கூடுதலாக இன்னொன்றும் சொல்லுகிறார். இதை கல்கி எப்படிதான் எழுதினாரோ எனக்கு ரொம்ப விசித்திரமா இருந்தது. வந்தியத்தேவன்ட்ட அப்பா சொல்றாரு, இதை பாரப்பா, நீ வாலிப பிள்ளையாக இருக்கிறாய், என்னுடைய மகளை பார்த்து காதல் கீதல் நீ ஏதாவது நீ பேசினன்னு வச்சுக்கோ, உன் கழுத்தை அறுக்காம விட மாட்டா, அதனால அந்த மாதிரி பைத்தியக்காரத்தனெல்லாம் அவள்கிட்ட பண்ணிடாத என்று தன்னுடைய மகளை பற்றி ஒரு அறிமுகத்தை வந்தியத்தேவனிடம் தந்தையே கொடுக்கின்றார். பூங்குழலியிடம் வந்தியத்தேவன் பேசுகிற போது, அப்போ சேந்தன் அமுதன் உன்னுடைய காதலன் இல்லையான்னு கேட்கிறான். உடனே பூங்குழலி சிரிக்கிறாள். அப்படி அவன் சொல்லி அனுப்பிச்சானான்னு. இல்லை, அவன் என் நண்பன், ஒருவேளை அவன் உன் காதலன் இல்லை என்றால் அந்த இடத்துக்கு நான் வந்து மனு செய்யலாமா என்று நான் பார்க்கின்றேன் என்று வந்தியத்தேவன் சொல்லுகிறான். இந்த காட்சி படத்துல வருது.
என்று வந்தியத்தேவன் சொல்லுகிறான். பூங்குழலி சிரிக்கிறாள். எனக்கு ஏற்கனவே காதலர்கள் இருக்கிறார்களே. வந்தியத்தேவனுக்கு தூக்கி வாரி போடுது. காதலன் இருக்கிறான்னு சொன்னா கூட பரவாயில்ல, காதலர்கள் இருக்கிறார்களே அப்படின்னு சொல்றாளே இந்த பொண்ணு அப்படின்னு அவளை பார்க்கிறான். என்னுடைய காதலர்களை நீ சந்திக்க வேண்டும் என்றால் நான் நள்ளிரவில் வீட்டிலிருந்து கிளம்பி அவர்களை பார்க்க போவேன். என் பின்னால் வந்தால் என் காதலர்களை நீ பார்க்கலாம் அப்படின்னு பூங்குழலி சொல்றான். இந்த பொண்ணு நிஜமாவே கொஞ்சம் மரக்கழன்ற பெண்ணு தான் மனசுக்குள்ள தோணுது. இவளை நம்பி இலங்கைக்கு படகுல எப்படி போவது அப்படின்னு அவனுக்கு பயமா இருக்கு. அதுக்குள்ள சாப்பாடு போடுறாங்க. சாப்பிட்ட உடனே தான் வந்தியத்தேவனுக்கு அப்படி ஒரு தூக்கம் வந்துடும் இல்ல, நல்லா தூங்குறான். நள்ளிரவில் வீட்டுக்கதவை திறந்து கொண்டு பூங்குழலி வெளியே போவதை பார்த்த உடனே வந்தியத்தேவனும் அவளுக்கு பின்னாலேயே போகின்றான். இவள் காதலர்களை காட்டுவதாக சொல்லி இருக்கிறாள் இல்லையா, அவள் பின்னாலே நடந்து போகின்றான் வந்தியத்தேவன். காட்டிலும் மேட்டிலும் அந்த இருட்டுல கையில ஒரு விளக்கு கூட இல்லாம இந்த பொண்ணு இப்படி சரசர சரசரன்னு நடக்கிறா அப்படின்னு பதைக்க பதைக்க அவ பின்னாடி ஓடுகிறான். அவ திரும்பி கூட பார்க்கல. அவளுக்கு பின்னாடி வருகிற அந்த காலடி ஓசையை அவள் பொருட்படுத்தியதாகவே தெரியவில்லை. செலுத்தப்பட்டவள் போல சென்று செல்லுகின்றாள். கடைசியில ஒரு பாறை மேலே ஏறி நிற்கின்றாள். அந்த பாறை மீது ஏறி நின்று அந்த பழைய பாட்டு, அலைக்கடலும் ஓய்ந்திருக்க அகக்கடல் தான் பொங்குவதேன் அப்படின்ற அந்த பாட்டை பாடுகிறாள். அந்த பாடல் என்னுடைய சோகத்தால அப்படியே வானமே ஒரு நிமிடம் அவளுக்காக தயங்கி நிற்பது போல வந்தியத்தேவனுக்கு தோன்றுகிறது. அப்படியே ஏறி போய் அந்த பாறையில அவளுக்கு முன்னாலே போய் இவன் நிற்கின்றான். அவளுக்கு பின்னால் தான் அந்த கடல் இருக்கிறது. அந்த பெரும் கடலும் அவளுடைய பாடலும் அந்த நள்ளிரவான வானமும் அவனுடைய மனதை என்னவோ செலுத்துகிறது. இவன் வந்து தனக்கு முன்னாலே நிற்பதை பார்த்து அவ அதிர்ச்சியும் அடையல, மகிழ்ச்சியும் அடையல. இவனை பார்த்து, வந்து விட்டாயா, கும்பகர்ணன் மாதிரி தூங்கி கொண்டிருக்கிறாயே, நீ எங்கிருந்து வரப்போகிறாய் என்று நினைத்திருந்தேன் அப்படின்னு அவ சொல்றா. நான் ஏன் வந்தேன் தெரியுமா? நீ உன் காதலர்களை காட்டுவதாக சொன்னாயே, அதற்காகத்தான் உன் பின்னால் வந்தேன். எங்கே உன் காதலர்கள் அப்படின்னு வந்தியத்தேவன் கேட்கிறான். உனக்கு பின்னால் திரும்பிப்பார் அப்படின்னு அவ சொல்றா. அவ அங்கதான் பார்த்துட்டு இருக்கா. இவன் அவ முகத்தை பார்க்கிறான். இவளுக்கு பின்னால் கடல் இருக்கிறது. இவ சொன்னவன் அவன் திரும்பி பார்க்கிறான். அந்த காட்சியை பார்த்த உடனே அவனுடைய வயிற்றிலிருந்து குடல்கள் எழுந்து அவனுடைய கழுத்தை நிறுத்தின. 1000 பழுக்க காய்ச்சிய ஊசிகள் அவன் உடல் முழுவதும் செலுத்தப்பட்டது போல வலியினாலும் வேதனையினாலும் துடிப்பவனைப் போல அவனுடைய உடல் அதிர்ந்தது. அப்படி எந்த காட்சியை வந்தியத்தேவன் பார்த்தான் தெரியுமா நண்பர்களே? அவன் பார்த்த காட்சி, அங்கே இருக்கிற சதுப்பு நிலம். அந்த சதுப்பு நிலத்திலிருந்து நெருப்பு பிழம்புகள் அப்படியே ஒன்று ஒன்றாக எழுந்து எழுந்து அங்க நிலத்துக்குள்ளே புதைகின்றன. ஒரு நெருப்பு பிழம்பு புதைந்தால் இன்னொரு நெருப்பு பிழம்பு வருகின்றது. அங்கே பல வயிறுகளையும் வாய்களையும் கொண்ட அரக்கன் ஒருவன் படுத்திருந்து தன்னுடைய வாயிலிருந்தும் வயிற்றிலிருந்தும் நெருப்பு பிழம்புகளை செலுத்துவது போன்ற அந்த காட்சி வந்தியத்தேவன் பார்த்த உடனே விதிர் விதிர்த்து போனான். கொள்ளிவாய் பிசாசு நம்ம ஊர்ல சொல்லுவாங்கல்ல, அதுதான் அது. அந்த கொள்ளிவாய் பிசாசுகள் தான் இவளுடைய காதலர்களா அப்படின்னு யோசிக்கிற போதே அவனுடைய பயம் கொண்ட மனத்தை மீறி அவனுடைய அறிவு அவனுக்கு ஒரு செய்தியை சொல்லுகிறது. வந்தியத்தேவா, பயப்படாதே, இதற்கு பின்னாலே ஒரு உண்மை இருக்கிறது. சதுப்பு நில காடுகளில் கந்தகம் கலந்திருக்கும். கந்தகம்னா சல்ஃபர்.
கந்தகம் கலந்த அந்த காடுகளில் காற்று உள்ளே புகுகின்ற போது அந்த கந்தகம் இருப்பதனாலே சில சமயம் நெருப்பு பிழம்புகள் தோன்றி அது மண்ணுக்குள்ளே புதையும். கொள்ளிவாய் பிசாசும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. இது கந்தகம் இருக்கின்ற அமில பூமி, அதனால்தான் இந்த நெருப்பு பிழம்புகள் தோன்றுகின்றன என்று அவனுடைய அறிவு அவனுடைய மனத்தை அமைதிப்படுத்துகிறது. அது தெரிந்த உடனே வந்தியத்தேவனுடைய பயமெல்லாம் போய்விட்டது. பூங்குழலி, உன்னுடைய காதலர்கள் இவர்கள் தானா அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிறான். அடுத்த நாள் காலையில் வந்தியத்தேவன், அவனுக்கு கடல்னாலே பயம், ஏன்னா அவனுக்கு தான் தண்ணியில கண்டம் இருக்குன்னு சொல்லிக்கிட்டே இருக்கானே, அந்த கடலிலே போய் குளிப்பதற்காக போகின்றான். குளிப்பதற்காக போகின்ற போது அந்த ஓலைகள் இருந்த தன்னுடைய அந்த கச்சையை கழட்டி வச்சிருக்கான். அந்த பெல்ட் மாதிரி ஒன்று கழட்டி வச்சிருக்கான். பூங்குழலி அதை தூக்கிட்டு ஓடுறா. ஐயோ என்னுடைய ஓலையை வந்து எடுத்துட்டு ஓடுறாளே இந்த பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே ஓடுறான். காட்டிலும் மேட்டிலும் ஓடி அவனை தவிக்க வைத்து விட்டு கடைசியில ஒரு மரத்து மேல உட்காந்து அவ பாட்டுக்கு தேங்காய் கடிச்சிட்டு இருக்கா. ஏ பெண்ணே, உனக்கு என்ன பைத்தியமா, எதுக்காக என்னுடைய ஓலைகளை எடுத்துக்கொண்டு ஓடி வந்தான்னு இவன் திட்டுறான். இந்த மரத்தின் மீது ஏறிப்பார், அப்போதான் உனக்கு புரியுன்றான். இவன் ஏறி பார்த்தால் பழுவேட்டரையரனுடைய ஆட்கள் ஏற்கனவே வந்து தியாக விடங்கரனுடைய வீட்டு வாசலில் நின்றிருப்பது மரத்து மேலிருந்து அவனுக்கு தெரிகிறது. நான் மட்டும் இதை தூக்கிட்டு ஓடி வரலன்னா நீ பாட்டுக்கு குளிச்சுக்கிட்டு எங்க வீட்டுக்கு போயிருப்ப, அங்க அவங்கள்ட்ட நீ சிக்கி இருப்பேன்னு அவ சொல்றான். நான் நினைத்த மாதிரி இந்த பெண்ணுக்கு ஒன்றும் மனக்கோளாறெல்லாம் இல்லை, இவ புத்திசாலிதான் என்று வந்தியத்தேவன் புரிந்து கொள்கிறான். அப்போதான் கேட்கிறான், எனக்காக இலங்கைக்கு நீ படகு செலுத்தி கொண்டு வருவாயா என்று கேட்கின்றான். பூங்குழலி சிரிச்சுக்கிட்டே சொல்றா, உனக்கு நண்பன் ஒருத்தனை கூட்டிட்டு வந்திருக்கியே, அவன்தான் பழுவேட்டரையரின் ஆட்களிடம் உன்னை காட்டி கொடுத்தவன், அவனை போய் நீ நண்பன்னு சொல்ற, அவனை நம்பி நீ வந்து இலங்கைக்கு போறதுக்காக வேற இளைய பிராட்டி குந்தவை உன்னை போய் தேர்ந்தெடுத்திருக்காங்களே, அவங்க மூளை என்ன சொல்லுவதுன்னு அவ கேட்கிறா. இவன் உடனே சொல்றான், என் நண்பன் என்று நம்பி வந்தவன் தான் என்னை ஏமாற்றி விட்டான், நீயாவது எனக்கு உதவி செய்யக்கூடாதா அப்படின்னு கேட்கிறான். உன்னை பார்த்தால் எனக்கு உதவி செய்யலாம் என்று தோன்றுகிறது, உன் நண்பன் ஒருத்தனை கூட்டிட்டு வந்தியா, அவனை பார்த்தா தான் எனக்கு பிடிக்கவே இல்லை, அவன் ஏற்கனவே என்னிடம் காதல் மொழிகளை பேச ஆரம்பித்து விட்டான். அவன் மேலும் சொல்லுகின்றான், என் கூட வந்திருக்கானே அவன் அரசாங்கத்தால் தேடப்படுகிற ஒரு கைதின்னு நான் நினைக்கிறேன், அதனால அவனை விட்டுட்டு நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கோன்னு ஏற்கனவே எனக்கு அவன் காதல் மொழிகளை சொல்லிவிட்டான். வந்தியத்தேவனுக்கு பொச பொசன்னு கோபம் வருது. சரி, எனக்கு உதவி செய்வாயான்னு கேட்கிறான். அப்படி உதவி செய்துதான் அன்றைக்கு இரவு யாருக்கும் தெரியாமல் படகை தள்ளிக்கொண்டு வந்தியத்தேவனை அழைத்து கொண்டு அவள் இலங்கைக்கு புறப்பட்டு போகிறாள். அந்த காட்சியை தான் நீங்க படத்துல பார்த்தீங்க. அந்த படகு பயணம் ஒரு நிறைவுக்கு வருகின்ற போது, இலங்கை தீவை பார்க்கின்ற போது வந்தியத்தேவன் கேட்கிறான், எனக்கு எவ்வளவு உதவி செஞ்சிருக்க, அந்த ஆட்களிடம் என்னை பிடித்து கொடுக்காமல் என்னை காப்பாற்றினாய், சேற்றிலே நான் முழுகாமல் என்னை காப்பாற்றினாய், படகை தள்ளிக்கிட்டு வந்து என்னை இலங்கையில கொண்டு வந்து சேர்த்திருக்கிறாய், எவ்வளவு உதவி, இன்னும் ஒரு உதவி செய்ய, இந்த இலங்கை தீவில் பொன்னியின் செல்வர் எங்கே இருக்கிறார் அப்பதே என்கிட்ட சொல்லிட்டேன், நான் போய் விசாரிச்சுட்டு வரேன், நீ உள்ளே ஏறு. ஆனால் பொன்னியின் செல்வர் இருக்கிற இடத்தில் ஒளி நிறைந்திருக்கும். அதனால யாருக்கும் சொல்லாமலேயே அவர் எங்கே இருக்கிறார் என்பது எல்லாருக்கும் தெரிந்துவிடும் அப்படின்னு சொல்லுகிறார். இவன் பார்த்துக்கிட்டே இருக்கான். பொன்னியின் செல்வரை பற்றி பேசுகிற போது இவளுடைய முகம் தக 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 என்று மின்னுகிறதேன். சரி, உனக்கு பதிலுக்கு என்ன உதவி வேணும்னு இவன் கேட்கிறான். அவ முதல் முறையாக வெட்கப்படுகிற பூங்குழலி கண்களை தாழ்த்தி கொண்டு, நீ பொன்னியின் செல்வரை பார்த்தால் ஓலைகளை எல்லாம் கொடுத்துவிட்டு எல்லா விஷயங்களையும் அவரிடம் பேசிவிட்டு உனக்கு சமயம் இருந்தால் அவருக்கும் பொழுதிருந்தால் ஒரே ஒரு கேள்வியை அவரிடம் கேள். இளவரசே, உங்களுக்கு சமுத்திரகுமாரியை நினைவிருக்கிறதா என்று மாத்திரம் அவரிடம் நீ கேள். அதுதான் நான் உன்னிடம் கோருகின்ற உதவி அப்படின்னு பூங்குழலி சொல்லுகின்றாள். வந்தியத்தேவனுடைய மனசுக்குள் ஒரு முறை தூக்கி வாரி போடுகிறது. பூங்குழலி, நீ சிட்டுக்குருவி, உயரப் பறக்கின்ற கருடனோடு போட்டியிட உன்னால் முடியுமா? அவ்வளவு உயரத்தில் உன்னால் பறக்க முடியுமா? இதுவா உன் மனதில் இருக்கிறது அப்படின்னு வந்தியத்தேவன் மனத்துக்குள்ளே நினைத்து கொள்ளுகிறார். ஆனால் அவள்கிட்ட வெளியில சொல்ல முடியுமா? இவ்வளவுதானே, நான் பொன்னியின் செல்வரை பார்க்கிற போது கட்டாயம் நீ எனக்கு செய்த உதவிகளை சொல்லி அந்த சமுத்திரகுமாரியை ஞாபகம் இருக்கிறதா இளவரசே என்று கேட்டுவிட்டு அவர் என்ன பதில் சொல்லுகிறாரோ அந்த பதிலோடு திரும்பி வருகிறேன்னு சொல்லிக்கிட்டு அவளை பிரிந்து வந்தியத்தேவன் இலங்கைக்குள் செல்லுவதாக கல்கி எழுதுகின்றார். இப்படி எத்தனை எத்தனை அழகுகள், சின்ன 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 அழகுகள் நிறைய கொட்டி கிடக்கின்ற இந்த மகத்தான நாவலை ஒரு திரளாக எடுத்து வந்து அந்த கதையின் போக்கில் எந்த குறுக்கீடும் இல்லாமல் கொடுத்திருக்கிற PS1 டீமுக்கு நம்முடைய நன்றி. தமிழர்களின் பெருமை பொன்னியின் செல்வன். நன்றி, வணக்கம்.